அனைவருக்கும் விக்டரி டுடேனுடைய வணக்கங்கள். சிறிது இடைவேளைக்கு பிறகு ஒரு காணொலியிலே சந்திக்கிறோம். இன்றைய காணொலி ஒரு NGO ஆரம்பிப்பது எவ்வாறு, அதற்கான எளிய விளக்க கையேடு, ஏன் NGO ஆரம்பிக்க வேண்டும், எப்படி ஆரம்பிக்க வேண்டும், எவ்வாறு ஆரம்பிக்க வேண்டும், அதனால் ஏற்படக்கூடிய பலன்கள் என்ன, அதற்காக சமுதாயத்தினுடைய பிரதிபலிப்பு என்ன ஆகியவை குறித்து எளிமையாக காணலாம். இதுதான் அரசு சாரா தொண்டு நிறுவனம் NGO தொடங்குவது எவ்வாறு எனும் புத்தகத்தினுடைய முகப்பு ஆகும். இந்த புக்கை, இந்த நூலை எழுதியவர் டாக்டர் த. சம்பத்குமார், நான் தான். இப்பொழுது அதனுடைய முழுமையான விவரங்களை சுருக்கமாக காணலாம். இந்த நூலானது விற்பனைக்கு ஏன் இந்த நூலை வாங்க வேண்டும், ஏன் இந்த காணொலியை காண வேண்டும்? இந்த நூலினுடைய விலை நூற்றி இருபது ரூபாய். இதற்கான ரெஃபரன்ஸ் அமௌண்ட், ஷேர் அமௌண்ட் இருபது பெர்சன்ட். எளிமையான வழிகாட்டி, விரைவில் இந்த புத்தகம். இப்போ ஏன் தொடங்க வேண்டும் என்பதற்கான ஒரு ஜஸ்டிஃபிகேஷன், ஒரு காரணம். இந்தியாவிலே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மூணு புள்ளி மூணு மில்லியன் NGO-க்கள் உள்ளன. ஆனால் தர தமிழ்நாட்டில் பன்னெண்டாயிரத்தி இருநூத்தி ஒன்பது NGO மட்டுமே உள்ளன. இவை இந்தியாவின் NGO-க்களின் சதவீதத்தில் ஆறு புள்ளி எட்டு மட்டுமே ஆகும். ஆகவே தமிழகம் எவ்வளவு தேவையை நாடியுள்ளது என்பதை காணலாம். தன்னார்வ தொண்டு நிறுவனங்களுடன் மத்திய மாநில அரசு தேவை. என்ஜிஓனுடைய நோக்கம், வகைகள், பத்திரம், ஆவணங்கள், துணை பதிவாளருடைய முகவரி, பதிவுச் சான்றிதழ் மற்றும் வரி விலக்கு, eighty G, வங்கி கணக்கு தொடங்குவது, ஐடி தாக்கல் செய்வது, நிதி விழிப்புணர்வு, நிதிகளை பெறும் வழிமுறைகள், சிஎஸ்ஆர் திட்டங்கள் தொடர்பான பதிவு செய்வதற்கான முழுமையான எளிய வழிகாட்டுதல்களை இந்த புத்தகம் வழங்குகிறது. மேற்கூறிய அனைத்து விஷயங்களிலும் டாக்டர் த. சம்பத்குமார் மூலம் மேலும் தேவைப்பட்ட வழிகாட்டுதல் மற்றும் ஆலோசனைகள் வழங்க. மேலும் ஆர்வமுள்ள விருப்பமுள்ள NGO-க்கள், தன்னார்வலர்கள் தேவைப்பட்டால் ஒரு அரசு சாரா நிறுவனத்தை எவ்வாறு தொடங்குவது என்பது குறித்து ஒரு நாள் பயிற்சி பட்டறை நடத்த விரும்பினால், உங்களது பகுதியிலே, உங்களது ட்ரஸ்டிலே, பள்ளியிலே, கல்லூரியிலே நடத்த விரும்பினால் நேரடியாக அல்லது தொலைவு தொடர்பு கொள்ளலாம்.
அடுத்து தமிழ்நாட்டினுடைய தேவைகள் என்னென்ன? முப்பத்தி ரெண்டு மாவட்டங்கள், இருபத்தி ஐந்து மாநகராட்சி, நூத்தி முப்பத்தி ஏழு நகராட்சி, முன்னூத்தி பதினாறு தாலுக்கா, முன்னூத்தி எண்பத்தெட்டு ஒன்றியங்கள், நானூத்தி தொண்ணூறு நகர ஒன்றியங்கள், பன்னெண்டாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி அஞ்சு கிராம பஞ்சாயத்துகள் உள்ளன. ஆனால் இப்பொழுது பன்னெண்டாயிரத்தி இருநூத்தி ஒன்பது என்ஜிஓ மட்டுமே உள்ளன. ஆகவே ஒவ்வொரு அரசு சாரா நிறுவனம், பல்கலைக்கழகங்கள், கல்லூரிகளில் படிக்கும் சமூகவியல், சமூக பணி மாணவர்கள் அனைவரும் ஒரு என்ஜிஓ நிறுவனத்தை தொடங்குவதற்கு பொருத்தமானவர்கள் ஆவர். எனவே அனைவருக்கும் பிரகாசமான பரந்த வாய்ப்பு திறந்திருக்கிறது. ஒரு சாரா ஒரு அரசு சாரா நிறுவனத்தை தொடங்கவும் சமூகத்திற்கு சேவை செய்யவும் இந்த புத்தகம் சிறப்பாக அமைகிறது. அனைத்து விருப்பமுள்ள என்ஜிஓ தன்னார்வலர்கள் ஏஜென்சியாக மாற இந்த புத்தகத்தை விற்பனை செய்ய, விளம்பரம் செய்ய விரும்பினால் என்னுடைய எண்ணிலே மெசேஜாவோ வாட்ஸ்அப்பாவோ தெரிவிக்கலாம். நாங்கள் அனுப்ப விருப்பம் தெரிவித்தவர்களுக்கு கூகுள் ஃபார்ம் அனுப்பி வைக்கப்படும். பின்னர் நீங்கள் வந்து இந்த நூலை விற்பனை செய்ய வேண்டாம். யாரோன்னு ஒருவர் இந்த நூலை உங்களது ரெஃபரன்ஸ், உங்களுடைய மேற்கோளில் புத்தகம் வாங்கினால் மட்டுமே போதும், உங்களுக்கு இருபது பெர்சன்ட் பரிசு தொகை வழங்கப்படும். கூகுள் பே அல்லது போன்பே மூலம் வழங்கப்படும். இது விக்டரி டுடே என்டர்பிரைசஸால் வெளியிடப்படும். தொடர்ந்து வெளியிடப்பட உள்ள தயாராக உள்ள ஒன்பது நூல்களில் லாப பகிர்வுக்காக வெளியிட தயாராக உள்ளோம். இது பரிச்சாத்த முயற்சியாக இருபது பெர்சன்ட் வழங்கியுள்ளோம். மேலும் இந்த விற்பனையை பொறுத்து இருபது முப்பதாக கூட மாறலாம். இதனுடைய புக்கின் விலை நூத்தி இருபது என்பதால் ரூபாய் வழங்கப்படும். கல்லூரி, அறக்கட்டளை, சமூக சேவை அமைப்புகள் ஒரு நாள் பயிற்சி திட்டத்தை நடத்த விருப்பம் தெரிவித்தால் எங்களை தொடர்பு. நீங்கள் ஒரு அரசு சாரா நிறுவனத்தை வெற்றிகரமாக தொடங்க விரும்புகிறீர்களா? இப்பொழுது காணொலிக்கு செல்லலாம். நீங்கள் இதுவரை விக்டரி டுடே யூடியூப்பை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த நமது நிறுவனத்தினுடைய காணொலி கல்வி, வேலைவாய்ப்பு, தொழில் முனைவர்களுக்காக மட்டுமே நடத்தக்கூடிய ஒரு யூடியூப் ஆகும். இது வளர்கின்ற ஒரு நிறுவனம் ஆகும். இது வந்து விக்டரி டுடே என்டர்பிரைசஸினுடைய ஒரு அங்கம். இது வந்து ஒரு பப்ளிகேஷன் டிவிஷன் எடுத்தக்கூடிய ஒரு முதல் முயற்சி. இப்போ ஏன் நீங்க ஆரம்பிக்கணும்? ஒடுக்கப்பட்ட ஏழை மக்களுக்கு சேவை செய்ய விருப்பமா? பதிவு அலுவலகத்தில் எவ்வாறு பதிவு செய்வது அதற்கான செயல்முறை விளக்கம், முழுமையான வழிகாட்டுதல்களை பெற விரும்பி காணொளி உங்களுக்காகத்தான். காணொலிக்குள்ளே இப்ப செல்லலாம், ரைட்டுங்களா? இப்ப அரசு என்ஜிஓனுடைய பங்கு என்ன எல்லாரும் கேள்விப்பட்டிருக்கோம். அடிப்படை சமூக சேவைகளை வழங்குதல், சமூக மேம்பாட்டை ஆதரித்தல், ஏழைகளின் நலன்களை ஊக்குவித்தல், சுற்றுச்சூழலை மேம்படுத்துதல். சரி, இதனுடைய பங்கள். இப்ப அடுத்து போனா இதனுடைய வகைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா நான் சுருக்கமா சொல்றேன். மனித உரிமைகள், தொண்டு நிறுவனங்கள், சுற்றுச்சூழல் மேம்பாட்டு நிறுவனங்கள், சுகாதாரம், அவசர காலம், பெண்கள், குழந்தைகள், ஆராய்ச்சி, கலாச்சாரம், அமைதி, சமூக அடிப்படை, சர்வதேச NGO. இதனுடைய ஏரியா சொல்றோம். சரிங்களா? இதனுடைய வகைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா பொது அறக்கட்டளை, சங்கப்பதிவு, பிரிவு எட்டு, இந்த நம்ம ரிஜிஸ்டர் பண்ணிக்கொள்ளலாம். பொது அறக்கட்டளைன்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாவது சட்டத்தின்படி பதிவு பண்ணலாம். நிரந்தரம் மற்றும் பதிவு பெற்ற பொது அறக்கட்டளை யாராலும் கலைக்க முடியாது. சமூகத்திற்கு பணி செய்ய வேண்டும். இதனுடைய வருமானம் வருமானத்தில் எண்பத்தி அஞ்சு சதவீதத்தை தொண்டு நிறுவனத்திற்காக பயன்படுத்தப்படுவதால் இதற்கு உண்டு. ரெண்டாவது வந்து சங்க சங்கப்பதிவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபது சட்டத்தின்படி. இதனுடைய விளக்கம் என்னன்னா சமூக NGO மனிதநேயம், அறிவியல், கலை, இலக்கியம் பணிகளில் ஈடுபடுகின்றன. வருமான வரி விதிவிலக்கு உண்டு. ஒரு சங்கம் அதன் சொத்தை சொந்தமாக வைத்திருக்கலாம், வாங்கலாம். தான் சங்கத்தினுடைய சிறப்பம்சம். ரெண்டாயிரத்தி பதிமூணு சட்டத்தின்படி பிரிவு எட்டு நிறுவனத்தை பதிவு செய்யலாம். சரிங்களா? இது வந்து கலை அறிவியலை மேம்படுத்துவதற்கான முயற்சியாகும். இது வரையறுக்கப்பட்ட நிறுவனம், அனைத்து சலுகையும் உண்டு. இதற்கு பங்குதாரர்கள் உண்டு, குறைந்தபட்ச மே உதவித்தொகை உண்டு. வெளிநாட்டிலிருந்து நன்கொடைகளையும் மானியத்தையும் பெற்றுக்கொள்ளலாம். எட்டு படிநிலைகள் NGO தொடங்குறதுக்கான எட்டு படிநிலைகள். ஒன்று, இலக்குகளை நிர்வகித்த நிறுவுதல், அப்ஜெக்டிவ்ஸ். ரெண்டு, இயக்குனர் குழுவை நிர்வகித்தல், போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸை நிர்வகித்தல். மூணு, சட்ட பிரதிநிதிகளை நிர்ணயித்தல். நாலு, என்ஜிஓக்கான ஒரு பெயரை தேர்ந்தெடுக்க வேண்டும். இப்போ விக்டரி டுடேன்றது ஒரு பேர். அப்புறம் ஒருங்கிணைப்பு வரைமுறை என்னன்னா அதனுடைய பீரியாடிக்கல்ஸ் என்னென்ன, அந்த ஸ்ட்ரக்சர், NGO பெயர், நோக்கம், இலக்கு, அறிக்கை, இருப்பிடம், ஒவ்வொருத்தருடைய பேரு, அவர்களுடைய தனிப்பட்ட தர வேண்டும். சட்டப்பூர்வமான நிறுவனமாக கருதப்படும். NGO பதிவு பண்ணிட்டீங்கன்னா நீங்க ஒரு சட்டப்பூர்வமான நிறுவனம். கணக்கியல் மற்றும் நிதி திரட்டுதல். NGO தொடக்கத்திலிருந்து நிதி எங்கிருந்து வருகிறது என்று பார்க்கலாம். அரசு, தனியார், தொண்டு நிறுவனங்கள், சிஎஸ் போன்ற நிறுவனங்களிலிருந்து நீங்கள் நிதியை பெற்றுக்கொள்ளலாம். சரிங்களா? இப்ப அடுத்து அமைப்பை பதிவு செய்தல், ஆரம்ப இயக்குனர் இது தொடர்ந்து வந்து என்ன செய்யணும், பதிவு செஞ்ச பிறகு நீங்கள் தொடர்ந்து மீட்டிங் நடத்தணும், அக்கௌண்ட்ஸும் மெயின்டைன் பண்ணணும், மீட்டிங் நடத்தினதுக்கு மெயின்டைன் பண்ண வேண்டும். நீங்கள் எதிர்காலத்தில் நிதி திரட்டும் திட்டத்தை உருவாக்க அவர்கள் எவ்வாறு நிதி திரட்டுகிறார்கள், அதற்கான திட்டத்தை எவ்வாறு செய்கிறார்கள் என்று நீங்கள் அறிந்து கொள்ளலாம். இல்லை என்றால் என்னிடம் தொடர்பு கொள்ளலாம். நான் உங்களுக்கு எனக்கு தெரிந்தவரை நான் உங்களை வழிகாட்டுவேன். இல்லை என்றால் மிகப்பெரிய என்ஜிஓவுடன் நான் தொடர்பில் உள்ள என்ஜிஓவுடன் தொடர்பு கொண்டு அவர்களை கேட்டு உங்களுக்கு ஆலோசனை வழங்குவேன். ஒரு மாணவராக இந்த நிறுவனத்தை எவ்வாறு தொடங்குவது? ஃபர்ஸ்ட் ஒரு காரணத்தை கண்டு இருக்கணும், என்ன அப்ஜெக்டிவ்னு. ரெண்டாவது ஆளுங்களுக்கான இது ஒரு டீமை உருவாக்க வேண்டும். அப்புறம் வந்து ஸ்டூடெண்ட்டை பதிவு பண்ணுறதுக்கு தான் சொல்கிறேன், ரிஜிஸ்டர் பண்ணணும், அவேர்னஸை உருவாக்கணும், ஃபண்டை ரைஸ் பண்ணணும், எக்யூப் பண்ணணும். ரெண்டாவது உங்களை மாதிரி உள்ள என்ஜிஓவோட வைத்து கொள்ள வேண்டும். இதுதாங்க அடிப்படையான விஷயம். இது இந்த நூலில் கொடுக்கப்பட்டுள்ள சில விஷயங்களை உங்களுக்கு முத்தாய்ப்பாக காணொலியிலே வழங்கியுள்ளேன். நூலிலே விரிவாக தமிழில் கொடுக்கப்பட்டுள்ளது. NGO தொடங்குவது குறித்து தங்களுக்கு எழும் சந்தேகங்கள், அன்பு நண்பர்களே, நீங்க கேட்கறது ஒன்னே ஒன்று தான். இதுதான் நம்ம சிலர் வந்து என்ன செய்வாங்கன்னா, இவர் என்ன என்ஜிஓ பத்தி சொல்றது, எங்களுக்கு தான் எல்லாம் தெரியுமே அப்படின்ற மாதிரி இந்த ஜோக்கில் வர்ற மாதிரி எங்களுக்கெல்லாம் தெரியுமே அதுதான் தெரியுமேன்னு சொல்லுவாங்க. இல்லை, ஒரு அப்ஜெக்டிவ் போடுறது, ஒரு பேர் வைக்கிறது, அப்ஜெக்டிவ் போடுறது, திட்டங்கள் செயல்படுத்துறது, டீடில் வந்து நீங்கள் என்ன ஏரியாவை நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்களோ இதை வைத்து தான் நீங்கள் வருங்காலங்களிலே நீங்கள் எந்த ப்ராஜெக்ட்னாலும் மத்திய மாநில அரசுகள் சிஎஸ்ஐஆர் கொடுக்கக்கூடிய திட்டங்களை ப்ராஜெக்டுகளை எடுக்க முடியும், அரசு டெண்டர்களில் ஈடுபட முடியும். உங்களுக்கு மற்றவங்க ஈடுபட முடியாதுன்னா முடியும். ஆனால் எந்தெந்த ஏரியாவில் நீங்கள் டீடும் அப்ஜெக்டிவ் போட்டு அதற்கான பதிவு பண்ணி வச்சிருக்கீங்களோ அவங்களுக்கு தான் முன்னுரிமை உண்டு. சப்போஸ் குழந்தைகள், பெண்கள், மனித உரிமை, பெண் உரிமை, சுகாதாரம், இந்த மாதிரி பல ஏரியாவில் வந்து அவங்க அவங்க ட்ரஸ்ட்டை ரிஜிஸ்டர் பண்ணி வச்சுருப்பாங்க. சரிங்களா? அந்த அந்த ஏரியாவில் ரிஜிஸ்டர் பண்ணவங்களுக்கு நிதியோ திட்டங்கள் ப்ராஜெக்ட் வரும்போது அவர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும். யார் வேணாலும் என்ன ப்ராஜெக்ட் வேணாலும் பண்ணலாம். சரிங்களா? அதில் ஒன்றும் கிடையாது. நான் பேசுறது வந்து முன்னுரிமை. ஆகவே எனக்கு தெரியும் அப்படின்றத விட பர்டிகுலராக ஸ்பெசிஃபிக்காக ஒரு NGO ஆரம்பிப்பது என்ன நோக்கத்துக்காக, என்ன ஏரியாவுக்காக, எதை செயல்படுத்துவது, எதை நோக்கி போகிறோம் அப்படின்றத நீங்கள் இந்த NGO ரிஜிஸ்டர் பண்ணும்போதே பண்ணிக்கணும். அதற்குத்தான் நான் வந்து நிறைய பேரோட பார்த்து ஆய்வு பண்ணதனுடைய விளைவாகத்தான் இந்த செய்தியை எல்லாருக்கும் சொல்லணுன்றதுனால தான் நான் வந்து இதை வந்து ஒரு காணொலியாக போடுறேன். இது அடுத்து வந்து அடுத்து வந்து நூலாகவும் வெளியிட கேட்கக்கூடிய கேள்விகள். தொடங்க எவ்வளவு செலவாகும்? செக்ஷன் எயிட் வந்து ஃபைவ் தௌசண்ட். ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் அறக்கட்டளை பதிவு செய்வதற்கு பதிமூணாயிரம். சரிங்களா? அடுத்து வந்து எந்த காரணத்தை அடையாளம் காக்க வேண்டும், டைரக்டர்ஸ் போட வேண்டும், பெயர் தேர்ந்தெடுக்க வேண்டும், சட்டத்தின் கீழ் பதிவு செய்ய வேண்டும். எல்லாத்தையும் நம்ம சொல்லிடணும். என்ன நிதி பண்ண போறோம் தெளிவாக சொல்லிடணும். யாருக்கு தகுதி உண்டு? இந்தியாவில் உள்ள அனைவருக்கும் உண்டு. குறைந்தபட்சம் இரண்டு இயக்குநர்கள் அல்லது பொது நிறுவனமாக இருந்தா மூன்று இயக்குநர்கள் போதும். உரிமையாளர்கள் பணம் சம்பாதித்தார்களா? இல்லை. என்ஜிஓக்கள் பணம் சம்பாதிப்பது இல்லை. பணம் பெற்று பணம் இவங்கள் லாப நோக்கற்று இயங்குகிறார்கள். எண்பத்தஞ்சு சதவீதம் சமூகத்துக்கு செலவு செய்வதற்கு உண்டு. சரிங்களா? பணமின்றி என்ஜிஓ தொடங்கலாமா? தொடங்கலாம். அது அது வந்து சிறப்பு பிரிவினருக்கு மாற்றுத்திறனாளி. இப்போ வந்து ஆன்லைனில் பதிவு செய்வது எப்படி? நிதி ஆயோக்கில் பதிவு செய்யலாம். ரைட்டுங்களா? இப்போ வரி விலக்கு உண்டா? வரி விலக்கு கட்டாயம் உண்டு. சரிங்களா? தொண்டு நிறுவனங்களுக்கு உண்டு. எண்பத்தஞ்சு சதவீதம் சமூகத்துக்கு செலவு செய்வது உண்டு. இதுல வாடகை, போக்குவரத்து எல்லாம் எடுத்துக்கொள்ளலாம். சரிங்களா? எவ்வாறு பணம் சம்பாதிப்பது? நன்கொடைகள், சேவைகள், விற்பனைகள், திட்டங்கள், ப்ராஜெக்ட்ஸ் மூலம், டெண்டர் மூலம் நீங்கள் பணம் சம்பாதித்துக் கொள்ளலாம். அதை சேமித்து வைத்து சமூகத்திற்கு செலவு செய்ய வேண்டும். அரசுக்கு வரி செலுத்துகின்றனவா? பெரும்பாலான சந்தர்ப்பங்களில் எல்லா என்ஜிஓலும் வரி செலுத்த வேண்டியது இல்லை. வரி விலக்கு பெற பூர்த்தி செய்யப்பட்ட சில நடவடிக்கை எப்படி வரி விலக்கு பூர்த்தி செய்ய வேண்டும், அது பின்னால பார்த்துக்கலாம். அரசு அரசு சாரா நிறுவனம் எவ்வாறு செயல்படுகிறது? ரைட்டுங்களா? இப்ப பாருங்களா, செயல்பாடுகள் உணவு, தங்குமிடம், மருத்துவ பராமரிப்பு தேவைப்படுகின்ற மக்களுக்கு அடிப்படையான விஷயம். உள்ளூர் தேசிய அளவில் மா கொள்கை மாற்றங்களுக்காக வாடுது. விழிப்புணர்வு ஏற்படுத்துதல், ஸ்கில் டெவலப்மெண்ட்டு அரசு சாரா நிறுவனங்களுக்கு முன் அவர்கள் அதில் ஈடுபட வேண்டும். தனிநபரிடமிருந்து நிதி பெறலாம், நிறுவனங்களிடமிருந்து, பிற அறக்கட்டளையிலிருந்து பெறலாம். மத்திய மாநில அரசு, சர்வதேச அமைப்புகளிடமிருந்து பெற பெறலாம். நீங்கள் உறுப்பினர் கட்டணம் கூட பெற்றுக்கொள்ளலாம். என்ன மெம்பர்ஷிப் ஃபீஸ் வாங்கிக்கலாம், ப்ராஜெக்ட் கட்டணம் வாங்கிக்கலாம், சேவை பிறருக்கு சேவை செய்து கொடுத்தீங்கன்னா அந்த சேவை கட்டணம் வாங்கிக்கலாம். ரிசோர்ஸ் பர்சனாக போனீங்கன்னா அதுக்கு கட்டணம் வாங்கிக்கலாம். வணிகங்கள் ஈடுபடலாம், முதலீடுகளில் ஈடுபடலாம். ஆனால் முறையான கணக்கு சமர்ப்பிக்கப்பட வேண்டும். பொதுவான நிதி வழிமுறைகள், தனிப்பட்ட நன்கொடைகள், மானியங்கள், நிறுவன உதவிகள், அரசு உதவி, சர்வதேச உதவி, உறுப்பினர் கட்டணம், இதைத்தான் நான் சொல்லியிருக்கேன். ஈட்டிய வருமானம், கூட்ட நிதி திரட்டுதல், திரள் நிதி திரட்டி கொள்ளலாம். சரிங்களா? அறக்கட்டளை நிதி பொதுவான நிகழ்வுகளை நடத்துவதற்கு, இப்ப ஏதாவது ஒரு விழிப்புணர்வு நடத்த நிகழ்ச்சிகள், மருத்துவ முகாம் அந்த மாதிரியான நிகழ்வுகள் நடத்துறீங்கன்னா அதற்கான நன்கொடைகள் வசூல் செய்து அதற்கான செலவுகளை செய்து சேமித்து வைத்து அடுத்து வரக்கூடிய ஈவெண்ட்டுகளுக்கு நீங்கள் செலவு செய்து கொள்ளலாம். இப்பொழுது ஒரே யூடியூப்ல எல்லாத்தையும் சொல்லிட முடியாதுன்றனால நான் இந்த யூடியூப்ல ஒரு அறிமுகம் அறிமுக யூடியூப்பாக சொல்றேன். அடுத்த யூடியூப்ல மத்திய மாநில அரசாங்கம் நிறுவனங்களிலிருந்து எவ்வாறு நிதியை பெறுவது என்பதை குறித்து எந்தெந்த வகையான ட்ரஸ்ட்டுகளுக்கு என்னென்ன வகையான என்னென்ன நிறுவனங்கள் மினிஸ்ட்ரி அதாவது வந்து அமைச்சகங்கள் நிதி உதவியை வழங்குகின்றன என்பதை குறித்து விரிவாக காணலாம். இந்த புத்தகத்தை உங்களுக்கு நண்பர்கள் அன்பர்களுக்கு நீங்கள் இது குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துங்கள். விரைவில் இந்த நூல் வெளிவர உள்ளது. ஆ நீங்கள் தய நீங்கள் தயக்கமின்றி எனது வாட்ஸ்அப்புக்கோ விருப்பம் இருந்தால் நீங்கள் இப்போ பாருங்க. மேலும் any college trust social service organisation willing to conduct one day training program how to start N G O, நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். எங்கள் நிறுவனத்தில் தொடர்பு கொள்ளலாம். எங்கள் நிறுவனத்தினுடைய நான் தான். ஆகவே இது எளிய வழி.